எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமக. நாம் இதுவரைக்கும் வாயு புத்திரனின் மகிமைகள், ஆஞ்சநேயரின் சாகசங்கள் அப்படின்ற தலைப்பில் இது வரைக்கும் நம்ம பதிமூணு எபிசோடை முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பதினாலாவது எபிசோடில் இருக்கோம். இது வந்து சுந்தரகாண்டத்தினுடைய ஒரு கதை. சுந்தரகாண்டம் அப்படின்னு சொல்லும்பொழுது எல்லாராலையும் படிக்க முடியாது, அதை கேட்கறதுக்கும் நேரம் கிடையாது. பட் குழந்தைங்களுக்கும் அதை புரிஞ்சிக்கிற ஒரு இன்னும் அந்த மனப்பக்குவம் வரலை அவளுக்கும். இந்த வேகமான உலகத்தில் அவளுக்கு கதை மாதிரி சொன்னால் தான் எதுவுமே மனசில் பதியும். குழந்தைங்களுக்கும் சரி, கொஞ்சம் பெரியவாளுக்கும் சரி அப்படி தான். அதனால தான் இந்த சுந்தரகாண்டத்தை வாயு புத்திரனின் மகிமைகள் அப்படின்ற தலைப்பில் அந்த ஆஞ்சநேயனுடைய சாகசங்களை ஒவ்வொரு எபிசோடாக, ஒவ்வொரு சிறு சிறு கதைகளாக, எத்தனை தடைகளை தாண்டி அவர் லங்கையில் போய் சீத்தையை போய் பார்க்குறாரு அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நான் ஒரு டீச்சராக சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி ஒரு பசங்கக்கிட்ட ராமருடைய அப்பா யாருன்னு கேட்டால் முழிக்கிறா, சொல்ல மாட்டேங்கிறா. அந்த மாதிரி ராமர் கூட யாரோ பிறந்தான்னு கேட்டால் தெரிய மாட்டேங்குது அவளுக்கெல்லாம். பட் அவள் எல்லாருக்குமே ஒவ்வொரு வார்த்தைகளை மனசில் பதிகிற மாதிரி நாங்கள் இந்த கதைகளெல்லாம் சொல்லிகிட்ருக்கோம். அதில் இந்த ஒரு கதை சுந்தரகாண்டம், அதை பேஸ் பண்ணி இந்த வாயுபுத்திரன் மகிமைகள் சொல்கிறோம். இதை நீங்கள் எல்லாரும் கேளுங்க. உங்களுக்கு திருப்திகரமாக ஆச்சு அப்படின்னு பட்சத்தில் உங்கள் மனுஷாளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இதை கொஞ்சம் போட்டு காமிங்க. எத்தனையோ டிவியில் அவள் பார்க்குறா தேவையில்லாததெல்லாம். தேவையான இதை ஒன்று அவளை கொஞ்சம் கேட்க விடுங்க. இதை கொஞ்சம் கேளுங்க, இதில் நான் உங்கள்கிட்ட வேறு கேள்வி கேட்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவளுக்கு நம்ம தான் நம்மளுடைய சனாதன தர்மத்தை கொடுக்கணும், நம்ம தான் சொல்லி கொடுக்கணும், நம்ம தான் அதுக்கு வேண்டிய எஃபர்ட் எடுக்கணும். அதனால் நீங்கள் மட்டும் கேட்கறது இல்லாமல் குழந்தைங்களையும் கேட்க சொல்லுங்கள். அவளுக்கு நீங்களும் விளக்கி சொல்லுங்கள். ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதா இதெல்லாம் அவள் கேட்க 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 அவளுக்கு நம்மளுடைய தர்மத்தின் மேலே ஒரு பற்று வந்து நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு அவளால் முடிஞ்சதாவா பெரியவளானா செய்வாள். பெரிய அதாவது பெரிய பக் ஸ்லோகம் சொல்லணும், Upanyasam கேட்கணும், இதெல்லாம் நெசசிட்டி கிடையாது. இந்த பேசிக் திங்ஸான இந்த ராமாயணம், மகாபாரதம் இதனுடைய சிறு கதைகளை கேட்கறதாலேயே பசங்களுக்கு மனசில் ஒரு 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 கான்ஃபிடென்ட் வரும். அந்த கான்ஃபிடென்ட்டை நம்ம தான் அவளுக்கு இப்படி தான் வரும் அப்படின்றத சொல்லி கொடுக்கணும். அதனால் நீங்கள் கட்டாயம் கேளுங்க. உங்கள் ஆத்து பசங்களுக்கும் இதை கேட்க வெய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை இன்பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். லைக் பட்டன் கொடுங்க.
உங்களுடைய வேறு ஏதான கமெண்ட் இருந்தாலும் அதை நீங்கள் போடலாம். அடுத்த வீடியோவில் நாங்கள் அதை மாற்றிக்கிறேன் நான். மிக்க நன்றி. இப்போ நம்ம இந்த கதையை கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம பதினாலாவது எபிசோடில் இருக்கோம். இவ்வளோ பெரிய நகரத்தில் நான் தேடாத இடமே இல்லை, பார்க்காத ஒரு மனுஷனோ ஒரு வியக்தியோ இங்கே இல்லை. ஆனால் என்னால் இந்த சீதையை மட்டும் இன்னும் கண்டுபிடிக்கவே முடியலையே அப்படின்னு அனுமன் புலம்பிட்டே இருக்கிறார். இன்னும் புலம்புறார் பாருங்கோ. ஒருவேளை அந்த ராவண தனக்கு இணங்கலன்றதுக்காக கோபத்தில் அவளை கொன்னிருப்பானோ, இல்லை இந்த லங்கையில் சிறை வச்சா யாரானு கண்டுபிடிச்சலாம்னு வேற எங்கேயாவது கொண்டு போய் அவளை மறைச்சி சிறை வச்சிருக்கானோ. சீதையை பார்த்து பேசிட்டு செய்தி கொண்டு வருவேன்னு அங்கதன்லாம் அங்கே காத்துட்டு இருப்பானே. அந்த சுக்ரீவன் தான் ஆகட்டும், எவ்வளவு நம்பிக்கையோடு என்னை அனுப்பி வச்சான். அடுத்தது அந்த ராமன், நான் என்னன்னு சொல்கிறது, எவ்வளவு நம்பிக்கையோட நான் சீதையை நிச்சயம் கண்டுபிடிச்சிடுவேன்னு நினச்சிட்டு தன்னுடைய கண கணையாழியை கழட்டி என்கிட்ட கொடுத்தான். சீதைக்கு சொல்கிறதுக்காக அந்தரங்கமாக செய்தியெல்லாம் வேற என்கிட்ட சொல்லி அனுப்பினானே. எல்லோரையும் நான் ஏமாத்திட்டது போல ஆகாதா? சம்பாதி அன்னைக்கு சீத்தை லங்கையில தான் இருக்கான்னு சொன்னானே, அது எப்படி தப்பாக இருக்க முடியும்? இதையெல்லாம் அனுமன் யோசிச்சுட்டே அவர் அப்படி இப்படி அக்கம் பக்கம் பார்த்துட்டே இருக்கிறார். ராவண சீதையை தூக்கிட்டு போனதை தன் கண்ணால பார்த்தன்னு வேற அன்னைக்கு சம்பாதி சொன்னானே. இவ்வளோ ஏன், ராமனே ஜடாயுவோட கதையை அன்னைக்கு தான் சொன்னானே. சீதையை ராவணனை எடுத்துட்டு போறத பார்த்துட்டு தானே ஜடாயு அந்த ராவணனோட அன்னைக்கு சண்டை போட்டு தன்னோட உயிரை தியாகம் பண்ணதா அவன் சொன்னானே. எல்லோரையும் எல்லோரு கையும் அந்த ராவணன் தான் திருப்பி திருப்பி சுட்டி காட்டுது. அப்படி இருக்கச்ச என்னால் எப்படி அந்த சீதையை இந்த லங்கையில் கண்டுபிடிக்க முடியல? என்னோட தரம் அவ்வளோதானா? இவ்வளோ முயற்சி எடுத்து எல்லாம் வீண்தானா? எந்த மூஞ்ச வச்சுண்டு நான் இப்போ திரும்பி போவேன்? வேணாம், இங்கே இருக்கிற அசுராலையெல்லாம் என் கையால் அடித்து கொன்னுட்டு அந்த ராவணனோட பத்து தலையும் என் காலாலேயே நசுக்கி போட்டுட்டு நானும் அழிஞ்சிட போயிடுறேன். தோல்வியோடு போய் நிற்கிறதுக்கு பதிலாக நான் அழிஞ்சு போகிறது எவ்வளோ மேல் இல்லையா? மனம் குழம்பி பலவாறாக சிந்தித்தான் அந்த ஆஞ்சநேயன். சற்று நேரம் தளர்ந்து போய் அமர்ந்திருந்தான் அனுமன். பின்னர் தன்னைத்தானே தேற்றிக்கொண்டு மீண்டும் மீண்டும் பணியை துவக்கினான் அந்த வாயுபுத்திரன்.
ராவணனது மாளிகையை ஒட்டினாற் போலவே அமைந்திருந்த சோலை ஒன்று கண்ணில் தென்பட அதையும் விட்டுவிடாமல் அனுமன் ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்தான் அந்த சோலையை. இந்த இடத்திலும் அவனுக்கு ஏமாற்றமே தான் மிஞ்சியது. இனி தேடுறதுக்கு எந்த இடமும் மீதி இல்லைன்னு நினைக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டே அந்த சோலையின் மிக உயர்ந்த மரத்தின் மேலேறி வேறு ஏதேனும் இடம் மிச்சம் இருக்கிறதா என்று நாற்புறமும் தன் தலையை திருப்பி திருப்பி பார்த்தான் அந்த ஆஞ்சநேயன். அப்பொழுது சற்றே ஒதுக்குப்புறமாக இருந்த மற்றொரு சோலையில் அனுமனின் கண்கள் தென்பட்டது. அசோக மரங்களால் அடர்ந்திருந்த அந்த சோலை பார்ப்பதற்கு ஒரு வனம் போலவே காட்சியளித்தது. அனுமனின் பார்வை அந்த சோலையின் மீது விழுந்த அந்த கணமே அவனது வலது கண் துடித்தது, துடி துடித்தது. சொல்ல தெரியாத ஒரு உற்சாகம் அவன் மனதில் கொப்பளித்தது. இத்தனை நேரமாய் அவன் மன இறுக்கத்திற்கு ஏற்றாற்போல வீசாதிருந்த காற்றும் கூட திடீரென சில்லென வீசத் துவங்கியது. இவை எல்லாவற்றையும் நல்ல நிமித்தங்களாகவே உணர்ந்த அனுமன் ராமன் இருக்கும் திக்கு நோக்கி ஒரு முறை வணங்கினான். இங்கேயானோ சீதையை நான் கண்டுபிடிக்கணும். ஹே ராமா, இந்த காரியத்தில் எனக்கு நீ ஜெயத்தை தான் நீ கொடுக்கணும். ராம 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 என்று தன் விண்ணப்பத்தை ராமனிடமே வைத்தவன் ஒரே தாவலில் அசோகவனத்தை வந்தடைந்தான். உள்ளே அவன் கால் பதித்த நேரம் வானத்தில் இருந்த தேவர்கள் அனுமன் மீது மலர் மாறி பொழிந்து தமது ஆசிகளை அவனுக்கு நல்கினார்கள். நிச்சயமாக அந்த சீதை இங்கத்தான் இருப்பான்னு என்னுடைய உள்ளுணர்வு சொல்றது. ஒரு வேளை என்னோட உள்ளுணர்வு தப்பாயிடுத்துனா ராவண உட்பட இந்த லங்கையில் இருக்கிற எல்லா அசுர உயிரையும் அழிச்சுண்டு நானும் மாண்டு போயிடுவேன். மனத்திற்குள் சங்கல்பித்து கொண்டவன் ஒவ்வொரு மரத்தின் கீழும் மேலும் மைதிலியை தேடினான். செடி கொடிகளின் அடர்த்தியில் ஜானகியை தேடினான். அழகுக்காக சிறிதும் பெரிதுமாய் சோலையின் நடுவில் அரக்கர்களால் நிர்மாணிக்கப்பட்டிருந்த நந்தவனங்களில் எல்லாம் சீதையை, மைதிலியை, அந்த மகா தேவியை தேடினான் அனுமன். எல்லா இடத்திலும் ஏமாற்றமே அவன் முகத்தில் அறைந்தது. இறுதி முயற்சியாக அங்கிருந்து உயரமான ஒரு ஸ்தூபியின் ஒரு கம்பத்தின் மேலேறி பார்வையை எல்லா திக்குகளிலும் சுழற்றினான் அந்த ஆஞ்சநேயன். அப்பொழுது தனியே தெரிந்த அந்த சிம்புசா மரம் தன் நிழல் தரும் அதன் கீழ் கல்லால் ஒரு இடம். இனிமையான நிழலின் கீழே ஆ ஒரு அற்புதம் தாங்கி இருந்தது. அதுதான் தன்மேல் ஒரு அறம். தன்னிச்சையின்றி அவ்விடம் நோக்கி நகர்ந்து அனுமனின் பாதம். மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தவளை நன்கு ஆராய வேண்டுமென எண்ணிய வாயுபுத்திரன் வெகு எச்சரிக்கை உணர்வோடு அவள் அமர்ந்திருந்த மரத்திற்கே தாவி வந்து சேர்ந்தான். தன்னை அடர்த்தியான இலைகளுக்கிடையே நன்கு மறைத்து கொண்டவன் மெல்ல மெல்ல உற்று நோக்கினான். புழுதி படர்ந்த மேனி, அழகு சோர்ந்த கண்கள், ஆயினும் தொழுது வணங்கத் தோன்றும் பழுது இல்லா அழகு. தான் தேடி வந்த சீதையே தானோ? ராமன் சொன்ன அடையாளம் எல்லாம் இவளுக்கு சரியா பொருந்தறதே. சற்றே மயங்கினான் அனுமன். இவ என்ன செய்யறா, யார்கிட்ட பேசுறான்னு கொஞ்ச நேரம் கவனிப்போம், அப்புறமா ஒரு முடிவுக்கு வருவோம் மனசுக்குள் தீர்மானித்தான் அந்த மாருதி. அவிழ்ந்து விரிந்த கூந்தலை அள்ளி முடியவும் தோன்றாமல் அலங்கோலமாக அப்படியே அமர்ந்திருந்தாள் அந்த சீதா பிராட்டி. அவளது இரண்டு கண்களிலும் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் தொடர்ச்சியாக வழிந்து கொண்டே இருந்தது. இத்தனை நேரமாய் அவளை அதட்டியும் மிரட்டியும் பேசிக்கொண்டிருந்த அரக்கிகள் எல்லாம் இரவின் நீட்சியில் தம்மை அறியாமல் அயர்ந்து தன்னை மறந்து உறங்கத் துவங்கி இருந்தனர். ஆனால் பிரிவின் துயரானது அவளை மட்டும் உறங்கவிட்டாமல் உபத்திரவம் செய்து கொண்டே இருந்தது. மெல்லிய குரலில் புலம்ப ஆரம்பித்தாள். ரகுவீரரே, உங்களுக்கு என்னோட ஞாபகம் இருக்கா? இல்லை இந்த அபலைய மறந்தே போயிட்டேலா? ஆனால் நீங்கள் என்னை மறந்திருக்க மாட்டேன் தான் என்னுடைய உள்ளுணர்வு சொல்கிறது. ஒருவேளை என்னை பற்றி விஷயம் இன்னும் உங்களுக்கு கிடைக்கலையோ? எனக்கு என்னவோ அந்த ராவணன் என்னை கடத்திட்டு போன விஷயத்த நிச்சயம் உங்களுக்கு யாராவது சொல்லியிருப்பான்னு என் மனசில் படுறது. பின்ன ஏன் நீங்கள் இன்னும் என்னை காப்பாற்றுறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை? எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் தோன்றது ரகுவீரரே. ஒருவேளை என் மேலே இருக்கிற கோபத்தில் தான் நீங்கள் என்னை தேடாமே விட்டுட்டேலோ? ஆனால் அப்படி உங்களுக்கு என் மேலே கோபம் வந்தால் கூட அதுலேயும் ஒன்றும் தப்பு இல்லைப்பா. மான் இல்லை, அது மாயம் செய்கிற ராட்சசன். போகாதீங்கோ அண்ணான்னு லக்ஷ்மணனை கெஞ்சி உங்களை தடுக்கச்ச நான் தான் உங்களை பிடிவாதமா போங்க போங்க போங்கன்னு துரத்தினேன். அது கூட பரவாயில்ல, அந்த லக்ஷ்மணன் எப்படியெல்லாம் மனம் நோக்கும்படி அன்னைக்கு நான் பேசினேன் லக்ஷ்மணனை, அதோட பலனை தான் இப்போ நான் அனுபவிக்கிறது. குத்தம் இல்லாத அந்த குணவான் மேலே கொதிநீர் மாதிரியான வார்த்தைகளை வீசி கொட்டினேனே, அப்போ அவனுடைய மனசு எவ்வளவு துடிச்சிருக்கும். அதுக்கு தண்டனையாத்தான் இப்போ நீங்களும் என்னை துடிக்க விடுறேல் போல இருக்குது.
சரியான பைத்தியக்காரி, எனக்கு என்ன ஆயிடுத்தோங்கிற பயத்தில் ஏதோ உளறிட்டான்னு கொஞ்சம் என்ன நீங்கள் பெரிய மனசோட மன்னிக்க கூடாதா என் பிராணநாதா? உங்களை தவிர வேற யாரால என்னை இந்த இக்கட்டிலிருந்து மீட்க முடியும்? யாருக்கு தான் அவ்வளோ வலிமை இருக்குது? நீங்களே சொல்லுங்களேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக எனக்கு நீண்டு போயிட்டே இருக்கு ரகுவீரரே. ராமா, இன்னும் எத்தனை நாளைக்கு என்னால் தாக்கு பிடிக்க முடியும்னு இங்கே தெரியலையே. நாளைக்கு நாளுக்கு நாள் என்னுடைய நம்பிக்கை குறைஞ்சிட்டே வருது ராமா. ஒரு ஒரு சமயத்தில் உயிரை மாச்சிக்கலான்னு கூட எனக்கு தோன்றது. ஆனால் என்னோட இந்த பிராணன் உங்களை சேர்ந்தது இல்லையா? அதனால் அந்த மாச்சிக்கிற உரிமையும் இந்த உயிரை போக்கிக்கிற உரிமையும் எனக்கு இல்லாமல் போயிடுது. சரி, இப்போ சொல்லுங்க ரகுவீரரே, நான் உங்களோட சொத்து தானே, என்னை காப்பாற்ற வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு தானே? அதுக்காகவாது நீங்கள் சீக்கிரமாக வரக்கூடாதா? ஆனால் பாருங்கோ, என்னன்னு தெரியல, கொஞ்சம் நாழியா என்னுடைய இடது கண்ணு துடிக்கிறது, அப்பப்போ துடிக்கிறது. அன்னைக்கு நீங்கள் மிதிலையில் வில்ல கையில் எடுத்த உடனே இப்படித்தான் என்னுடைய இடது கண்ணு துடிச்சது. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஒன்றா சேர்ந்தோம். இதோ இப்பவும் அப்படித்தான் துடிக்கிறது. அப்போ நம்ம சேர்ந்துடுவோமா ரகுவீரரே? என்னால் உங்களோட பிரிவை தாங்கிக்கவே முடியல ரகுவீரரே. எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்காதீங்கோ. உங்கள் அம்பராத்தூணிலிருந்து எத்தனை அம்பு புறப்பட்டு எத்தனை துஷ்டாலையெல்லாம் அழித்து உங்கள் பேரில் நம்பிக்கை வச்சவாயெல்லாம் காப்பாற்றிது. அதில் ஒரு அம்பு எனக்காக உங்ககிட்ட இல்லாமல் போயிடுத்தா ரகுவீரே? இந்த சீதைக்காக அதிலிருந்து ஒரே ஒரு அம்பை எடுத்து அந்த துஷ்ட ராவணனை துவம்சம் பண்ணிட்டு என்னை இங்கிருந்து மீட்டுண்டு போகக்கூடாதா ராமா? ராமா, என்னை நீங்கள் மீட்டுண்டு போகக்கூடாதா? நானும் உங்களைத்தானே மலையாக நம்பிட்டு இருக்கேன். பேசிக்கொண்டே வந்தவள் தனது முழங்கால்களிடையே முகம் புதைத்து குலுங்கி குலுங்கி அழுதாள். மேலிருந்து அத்தனையும் பார்த்து கொண்டிருந்த அனுமனின் மனம் துக்கத்தால் வெகுவாக கரைந்து உருகியது. அதே நேரம் ஆறாத துயரத்தோடு அழுது கொண்டிருந்த அந்த சீதையை நெருங்கிய ஒரு உருவம் மெல்ல அவளை தீண்டியது. அந்த தீண்டலில் உச்சி முதல் பாதம் வரை ஒரு நடுக்கம் சீதையில் மின்னலாய் ஓடியது. கண்ணீர் வழிந்து கொண்டிருந்த அவள் கண்களில் இப்பொழுது ஒரு அச்சமும் கூடிக்கொள்ள தலை நிமிர்ந்து பார்க்கிறாள். இது வரைக்கும் நம்ம இந்த ப எபிசோடை முடிச்சிடுறோம். அடுத்த எபிசோடை அடுத்த வீடியோ செஷனில் பார்க்கலாம். எல்லாரும் கேளுங்க. உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டன் கொடுங்க. மிக்க நன்றி. Malathy Ragavan, Kanchipuram.